அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம வந்து 3BHK வீடு ஒன்று, வெரி வெரி லோ பட்ஜெட், 3 பெட்ரூம் கொண்ட வீடு, ஜாயின்ட் ஃபேமிலி, 2 ஃபேமிலி இருந்துக்கலாம். 3 பக்கமும் தார் ரோடு, 30 அடி தார் ரோடு பேஸில், பெருந்துறை பைபாஸ் மிக மிக அருகாமையில் 3BHK வெறும் 43 லட்ச ரூபாய்க்குங்க. 3 பெட்ரூம் தனி வீடுங்க, அருமையான வீடுங்க, சூப்பர் வீடுங்க இந்த வீடு. 43 லட்ச ரூபாய்க்கு 3 பெட்ரூம், 2 ஃபேமிலி இருந்துக்கலாம். ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தால் மேலே கீழே 2 ஃபேமிலி இருந்துக்கலாம். 3 பெட்ரூமு, 3 பாத்ரூம், ஒரு 2 வீலர் போர்ட்டிகோ, அருமையான ஒரு வீடுங்க. வெளியிலே அவுட்டர்லேயே ஒரு பாத்ரூம் இருக்கும். உள்ளே வந்து ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கீழ் வீட்டுக்கு வந்து 10க்கு 10 ஹாலு, பெட்ரூம் வந்து 10க்கு 8, அதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. கிச்சன் வந்து 8க்கு 8 இருக்குது. அதேமாரி வெளியில் தான் ஒரு டாய்லெட் பார்த்துருப்பீங்க. அந்த வெளியில் போர்ட்டிகோ சைட்லேயே ஒரு 8க்கு 8 பெட்ரூம் இருக்குங்க. ஸோ கீழேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளார ஒரு பெட்ரூமும், போர்ட்டிகோவுக்கு பக்கத்துலேயே உள்ளேயே ஒரு பெட்ரூமும் இருக்குது. ஏதாவது கெஸ்ட்டு வந்தால் தங்க வைக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக ஃபுல் வியூ கிடைக்கும், பார்க்க முடியும். அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருக்கா இல்லையா, வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுறது வசதியாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் சொல்கிறேன். இதை பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கீழேயே வந்து உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம் வந்துடுதுங்க. அதேமாதிரி மேலே வந்தீங்கன்னா மேலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். மேலே இருக்கிற ஹால் வந்து 10க்கு 8, பெட்ரூம் 8க்கு 8, கிச்சனும் 8க்கு 8. மேலே வந்து உங்களுக்கு வந்து ரூஃப், அதாவது வந்து மேலே வந்து ஷீட்டு போட்டு பிஓபி பிளாஸ்டோபரி, அந்த கல், அந்த ஹீட் இறங்காமல் இருக்கிறதுக்காக அது போட்டிருக்குறாங்க. ஹீட்டு சுத்தமாக துளி கூட இல்லை, ஹீட்டு நல்லா அருமையாக இருக்குது. கீழே எப்படி இருக்கோ அதேமாரியே மேலேயும் இருக்குது. மேலே மட்டும் ஷீட்டுக்கு உள்ளே வந்து ரூஃப் போட்டிருக்குறாங்க. டிசைனிங் ஒர்க்கு, உள்ளே வந்து கபோர்டு ஒர்க்கு, மாடர்ன் கிச்சன் பண்ணியிருக்கிறாங்க. போர் இருக்குது, 350 அடியில் போர் போட்டிருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா சைட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 850 சதுரடி வந்து சைட் ஏரியா. அதில் வந்து பில்டிங் வந்து உங்களுக்கு வந்து 1100 சதுரடியில் பில்டிங் இருக்குங்க. கீழே வந்து 700 சதுரடி கட்டடம், மேலே வந்து ஒரு 400 சதுரடி கட்டடம், மொத்தம் 1100 சதுரடி கட்டடம் இருக்குங்க.
850 சதுரடியில் வந்து சைட் ஏரியா. இது வந்து நல்ல ஒரு அருமையான வீடுங்க. வீடு பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்லேயே வந்து உங்களுக்கு ரெண்டு வீடாகவே டபுள் வீடாகவே கிடச்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம். நம்ம அந்த பரிமள மகால் ஆப்போசிட்டில் பாலாஜி ஆர்கிடெக்ட் அப்படிங்கிற பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீடு வந்து கிழக்கு வாசல், வாசல் வந்து கிழக்கு, சைட்டு வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். மூணு பக்கமும் ரோடு இருக்குங்க, தார் ரோடு. நல்லா வீடுகள் நிறைந்த பகுதியில் ஃபுல்லாக ஒரு விஐபி ஏரியாங்க. அதனால் மேலேருந்தும் நீங்கள் அந்த வியூ ஃபுல்லாகவே கவர் பண்ணி எடுத்துருக்குறோம். மேலேயும் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நல்லாயிருக்கு. 43 லட்ச ரூபாய்க்கு ஈரோடு சிட்டி மாநகராட்சி லிமிட்டில் வந்துடுது. நல்ல ஒரு அட்டகாசமான இடம், மிஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த வீடு நல்லா வாஸ்துப்படி நல்லா அருமையாக கட்டியிருக்கிறாங்க. வீடு ஃபேமிலி சின்ன ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலி இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா அருமையான ஒரு இடம். பார்த்துட்டு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மேலே பாருங்கள், ரூஃப் தான். ரூஃப் போட்டு கீழே ஹீட் இறங்க, ஒரு துளி ஹீட் கூட இறங்காத அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். முதல் முறையாக அதேமாதிரி நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடிக்கடி வீடியோ போட்டே இருப்போம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்போது நீங்கள் எப்போ ஃப்ரீ டைமில் இருக்கிறீங்களோ அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு அது எதாவது தேவை இருக்குது, ஓகே இந்த நம்ம பட்ஜெட்டுக்கு இந்த வீடு கரெக்டு, பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதனால தான் அதில் வந்து நீங்கள் அந்த பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுருங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இது எல்லாமே சொல்லியாச்சு உங்களுக்கு. 850 சதுரடி வந்து காலி இடம், 1100 சதுரடி கட்டடம், ரோடு பேஸில் இருக்குது. மெயின் ரோடு பெருந்துறை ரோட்லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாம். நல்லா அருமையான இடம். பரிமள மஹால் ஆப்போசிட்டில் இருக்குது. திண்டலுக்கு முன்னாடியே வந்துடும். திண்டல் முருகன் கோயிலுக்கு முன்னாடியே வந்துடும். அது வந்து பரிமள மஹால் லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க, தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. எப்படியும் ஆடி 18 கடைசியில் நம்ம அந்த லோ பட்ஜெட் வீடு எல்லாமே அட்வான்ஸ் போட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வீடு வந்து லோ பட்ஜெட்டில் அமையிறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. எல்லாம் 1 கோடி, 1.5 கோடி, 2 கோடி, 80 லட்சம், 90 லட்சம் அப்படி தான் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் அந்த அளவுக்கு இருக்குது, இடத்தோட வேல்யூயும் அந்த அளவுக்கு ஃபுல்லாக ரைஸ் ஆகி இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.